கனேடிய அமெரிக்க எல்லையில் இந்திய குடும்பம் ஒன்று பனியில் உறைந்து உயிரிழந்த சம்பவத்தில் தொடர்பு பட்டிருந்த ஹர்ஷ்குமார் பட்டேல் மற்றும் ஸ்டீவ் ஷாண்ட் ஆகிய இரு மனித கடத்தல்காரர்களுக்கும் இன்று மினசோட்டாவில் தண்டனை விதிக்கப்பட இருக்கின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜனவரியில் இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்திருந்தது. விசாரணையின் பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் இந்தியாவைச் சேர்ந்த தம்பதியினரும் அவர்களது இரு குழந்தைகளும் மொத்தமாக நான்கு பேர் மைனஸ் இருபது பாகைக்கும் குறைவான கடும் குளிரில் மோசமான பனிப்புயலுக்கு மத்தியில் எல்லையை கடக்க விடப்பட்டது தெரிய வந்திருக்கின்றது. ஹர்ஷ்குமார் பட்டேல் என்கின்ற நபர் இந்த ஆட்கடத்தல் நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்ததாகவும் ஸ்டீவ் ஷண்ட் அமெரிக்க பகுதியில் அகதிகளை வாடகை வாகனங்களில் ஏற்றிச் சென்றதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. போதிய குளிர் தடுப்பு ஆடைகளின்றி இந்த குடும்பத்தினர் உறைந்த நிலையில் எல்லையின் மனிடோபா பகுதியிலே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அரசு தரப்பு வழக்கறிஞர்களுடைய கருத்து இவ்வாறாக இருந்திருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், பட்டேலுக்கு குறைந்தபட்சம் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு மேலாகவும் ஷாண்டிற்கு பத்து ஆண்டுகளாகவும் சிறை தண்டனை விதிக்க அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் கோரியிருக்கின்றார்கள். ஷாண்டின் வழக்கறிஞர் தெரிவிக்கையிலே சுமார் இரண்டு ஆண்டுகளும் பட்டேலின் வழக்கறிஞர் அவருடைய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு குறைந்தளவு தண்டனையையும் கோரியிருக்கின்றார்கள். கடந்த இலையுதிர் காலத்தில் இந்த இருவரின் மீதான வழக்குகளும் விசாரிக்கப்பட்டு அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இவர்கள் குற்றவாளிகள் என்று நடுவர் மன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் இந்த தீர்ப்பு இன்று வழங்கப்பட இருக்கின்றது. இது கொடூரமான இவர்களுடைய குற்றத்திற்கான தண்டனையை நிர்ணயிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.